ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து காலிஃபிளவர் மஞ்சூரியன் தாங்க செஞ்சுருந்தேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காலிஃப்ளவர் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா நம்ம வந்து பூவுக்குள்ளெல்லாம் புழு இருக்கும், அதை வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது மஞ்சூரியன் செய்கிறதுனால ரொம்ப சின்ன பீஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் பெரிய பீஸாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு சுடு தண்ணி வச்சு நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா மஞ்சத்தூள் சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடித்தண்டெல்லாம் எடுத்துகிட்டு நான் பூவை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸு, அதுக்கப்புறம் குஸ்கா, இந்த மாதிரி நெய்ச்சோறுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சுடு தண்ணி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே சுடு தண்ணியிலேயே நம்ம அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து ஊற வச்சிடலாம். கொதிக்க விடக்கூடாது. நல்லா தண்ணி ஹீட்டானதும் இந்த பூவை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் சென்று நம்ம தண்ணியை வடிகட்டி அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் 65க்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். தண்ணியே இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு 65க்கு தேவையான மசாலாவை சேர்த்திக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, சால்ட்டு, தனி மிளகாய்த்தூள். நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம கலர் பொடி சேர்க்க தேவையில்லை. கலர் பொடியெலாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகு ஜீரகத்தூள், லெமன் புழிஞ்சிட்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கையிலேயே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லெமன் புழிஞ்சு விட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 5 நிமிஷம் வச்சிட்டோம்னா நல்லா செட் ஆயிரும். மசாலாவோடு சேர்த்து நல்லா நல்லா ஊறி இருக்கும். பொரிக்கிறதுக்கு நல்லா மசாலா பிரியாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆயில் சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவரை 65 மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நான் வறுத்து எடுத்துட்டேன். இது மஞ்சூரியன் அப்படின்றனால ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. ஆனியனை வந்து இது மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவு ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு பச்சை மிளகாயும் இது மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் வந்து பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒன் பை ஒன்னாக அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் வதக்கணுன்ட்டு இல்லை. பூண்டு லேசாக பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை மிளகா, பூண்டு, ஆனியன் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸும் 2 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு பொரித்து வச்சுருக்க காலிஃப்ளவரையும் இது கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். நம்மளுக்கு சூப்பரான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து இறக்க போகிறப்ப 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை சேர்த்து இறக்கிடலாம். சூப்பரான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆனியன் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.